ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாகவும் செஞ்சிடலாம், மறந்து போன ஒரு ரெசிபியும் கூட, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அதுக்கு நான் ஒரு டம்ளர் அவரைப்பருப்பு எடுத்திருக்கேன். 2 டம்ளர் நீங்கள் சாப்பாட்டுக்கு எந்த அரிசி எடுத்துக்குவீங்களோ அந்த அரிசி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா 2-3 டைம் அலசிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இப்போது ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக ஜீரகம் தாளிச்சோன்னா போதுங்க. ஒரு 10-20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருகப்பில், ஒரு பச்சை மிளகா, 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் 250 கிராம் அரிசியும் 100 கிராம் பருப்பும் எடுத்துருக்கேங்க கிராம் கணக்கில். ஒரு வர மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 2 பல்லு தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் 4 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது எல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் குழம்புத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. கரிஞ்சிடக்கூடாது. ஒரு டைம் அந்த எண்ணெயில் அந்த மசாலா பொடி பச்சை வாசம் போனால் போதுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாங்க. தேங்காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ரொம்ப வணக்கிடக்கூடாதுங்க. போட்ட உடனேவே ஒரு டைம் கலந்த உடனே இப்போது நம்ம எடுத்ததுக்கு 1க்கு 2 பங்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதித்த உடனே இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாங்க. இப்போது நல்லா கொதித்து வரட்டுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இப்போ செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாங்க. நீங்கள் எப்பயும் எத்தனை விசில் சாப்பாட்டுக்கு வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் உங்கள் விருப்பம்தாங்க. நெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு அப்பளமோ ஒரு பொரியலோ ஏதோ ஒன்று, ஒரு ஆம்லேட்டு, முட்டை எல்லாமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். எதுவுமே இல்லாட்டியும் ஒரு ஊறுகாய் வச்சு கூட டக்குன்னு சாப்பிட்டு போயிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.